பகவான் ஸ்ரீ ரமணரின் உபதேச வாய்மொழி. சீடன்: ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீ கிருஷ்ணனை ஹிருதயத்தில் காண எல்லாவற்றையும் வணங்கி அவை யாவையும் பரமாத்மாவாகவே காண வேண்டும் என்னும் ஒரு வழி காட்டியிருக்கிறது. ஆத்ம ஞானத்திற்கு இது உண்மை வழியாகுமா? மனதிற்கு அதீதமான பொருளை நானார் என்னும் விசாரணையால் தேடுவதைக் காட்டிலும் மனத்தின் முன் காணும் அனைத்தையும் பகவத் ஸ்வரூபமாகவே போற்றுதல் எளிதல்லவா? மகரிஷி: ஆம், எல்லாவற்றிலும் கடவுளை காணும்போது நீ கடவுளை நினைக்கிறாய் அல்லவா? எல்லாவற்றிலும் கடவுளை காண்பதற்கு நீ கடவுளை நினைத்தே ஆக வேண்டும். கடவுளை மனதில் வைத்தல் தியானம். தியானம் அனுபூதிக்கு முற்பட்ட நிலை. அனுபூதி ஆத்மாவில் ஆத்ம சம்பந்தமாய் உள்ளது. அது ஆத்மாவிற்கு அயலாயிராது. அதற்கு முன் வேண்டுவது தியானம். நீ கடவுளை தியானித்தாலும் ஆத்மாவை தியானித்தாலும் வேறல்ல. ஏன்? முடிவு ஒன்றே. நீ எவ்விதத்திலும் ஆத்மாவிலிருந்து தப்ப முடியாது. நீ எங்கும் கடவுளை காண விரும்புகிறாய், ஆனால் உன்னில் காண்பதில்லை. எல்லாம் கடவுளானால் அந்த எல்லாம் என்பதில் நீ உள்ளடங்கவில்லையா? நீ கடவுளாயிருக்க எல்லாம் கடவுளாயிருப்பது ஆச்சரியமா? ஸ்ரீ பாகவதத்திலும் மற்றவர் தம் இதர கிரந்தங்களிலும் போதிக்கும் முறை இதுவே. இந்த அபியாசத்துக்கும் கூட பார்க்கிறவன் அல்லது நினைக்கிறவன் இருக்க வேண்டும். அவன் யார்?